கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து அபிராமி அம்மா கிட்ட வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் தர்மலிங்க ஐயா பற்றி சொல்கிறாங்க. அப்படின்னா முதல்ல வந்து அவளை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ, பா பாட்டு பாடுறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, தயவு செஞ்சு நான் எல்லார் முன்னாடியும் சொல்கிறேன், முதல்ல கேட்டுக்கோங்க. அவரோட வந்து ஆசையே வந்து லட்சியமே வந்து தீபாவை பாட வைக்கிறது தான் சினிமாவில், அது நடக்கட்டும், அதனால் யாரும் இதை பற்றி எதுவும் பேசுகிற வேணாம் அப்படின்னோடனே, சரி நாங்கள் யாரும் பேசலை அப்படின்னோடனே, அண்ணி தயவு செஞ்சு உங்ககிட்ட தான் சொல்கிறேன் ஐஸ்வர்யா அண்ணி, நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டு எதையும் சொல்லி வச்சிடாதீங்க அப்படின்னு எனக்காக ப்ளீஸ் அப்படின்னு கேட்டோன்னே கார்த்தி வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா அம்மா வந்து இதை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. கார்த்தி வந்து மேலே போகிறாங்க. போயிட்டு வந்துட்டு தீபா வந்து பாட்டு பாடி எல்லாமே ரசித்து வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுருக்காங்க சாங்கை. அந்த சமயத்தில் போகலாமா, என்ன சார் ஆஃபீஸில் ஏதோ ஒரு பரபரப்பாக டென்ஷன் சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னோடனே கார்த்தி வழக்கம் போல் அவரோட மேனரிசம் தலையை தடவி வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கிற மாதிரி காட்டினோன்னே, சார் ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க டைம் ஆகிடுச்சு ரெக்கார்டிங்க்கு அப்படின்னு சொன்னோன்னே, சார் ஒரே ஒரு நிமிஷம் எனக்காக அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தீபா சொல்லுங்கள் அப்படின்னோடனே காலில் விழுவுறாங்க. கார்த்தி காலில் விழுந்தோடனே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு. எந்திரிங்க, என்ன விளாட்றீங்களா, என் காலில் எதுக்குங்க விழுவுறீங்க, நான் பெரியவங்க இருக்காங்க அவங்க காலில் விழுவாமல் என் காலில் எல்லாம் விழுவுறீங்க அப்படின்னு. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, என்னோட வந்து லட்சியம்லேருந்து எல்லாமே நான் நிறைவேற்ற போகுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் நீங்கள் மட்டும்தானே, நீங்கள் இல்லைன்னா நான் கிடையாது இல்லை சார் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே எல்லாரோட முகத்தையும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தீபா டக்குன்னு கேட்ச் பண்ணிடுறாங்க. ஏன் எல்லோரும் ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னோம், ஏதாவது ஒரு பிரச்சனையா அப்படின்னோடனே, இல்லை எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. மீனாட்சி அண்ணி, என் அக்கா நீங்கள் என்ன உங்கள் முகமெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா, நீ பாட போகிற இல்லை அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், அதனால் எங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் நல்லபடியாக பாடிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அருணாச்சலம் அவரும் வந்து நீ நல்லபடியாக பெரிய பாடகியாக வருவாமா, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு ஆசீர்வாதம் வாங்கினோன்னே அங்கேருந்து கிளம்பி கார்த்தி வந்து அழைச்சிட்டு வராங்க காரில். அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு மியூசிக் டேரக்டர் கிட்ட வந்து பொக்கே வந்து கொடுக்குறாங்க. பொக்கே கொடுத்துட்டு வந்து welcome பண்ணுறாங்க. ஏன் சார் எனக்கெல்லாம் ஒரு பொக்கே கொடுக்குறீங்க அப்படின்னு, மொதல் சிங்கருக்கு அப்படின்னோடனே, யாராக இருந்தாலும் என்ன நான் வரவேற்கிறது வந்து கரெக்டாக முறைப்படி அவங்களுக்கு மரியாதை கொடுப்பேன் அப்படின்னோடனே அவங்க காலிலையும் வந்து தீபா ஆசீர்வாதம் வாங்குறாங்க கார்த்தி முன்னாடி. எந்திரிங்க சிஸ்டர், என்ன காலெல்லாம் விழுவுறீங்க, நீங்கள் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பாடு பாடி நீங்கள் வந்து வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆவீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல அந்த மியூசிக் டைரக்டர். சரி நம்ம டேக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்கார்டிங் பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் அப்படின்னோடனே, தீபா நீங்கள் தைரியமாக பாடுங்க, நான் எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ராஜாவை வாசலில் நிப்பாட்டிட்டு, நிச்சயமாக தீபாவை பாடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா அந்த விஷயத்தை வந்து தீபா கிட்ட சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டலாம், அந்த கச்சேரியை நிப்பாட்டலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு பொய்யை சொல்லுவாங்க. அதை வந்து நீ எக்காரணம் கொண்டு அவங்கள வந்து உள்ளுக்குள்ளே விட்டுறாத, தீபா பாடியே ஆகணும், அதை தடுக்கிறது பல சதிப்படுவான், முக்கியமாக அந்த கோகிலா பாட்டி வந்தால் விடவே விடாத அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ போ மாப்பிள்ள, நீ போய் ஹாஸ்பிட்டலில் பாரு, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ராஜா வந்து முடிவு பண்ணிவிட்டு அங்கே நிற்கிறாப்புல. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஐஸ்வர்யா வந்து கரெக்டாக வந்து கோத்து விட்டுறாங்க. நீ பண்ணி வச்ச வேலையினால தான் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு ரூபஸ்ரீ சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ அவள் பாட போயிருக்க மாட்டாள்ல, அதான் இல்லை அவளுக்கு இந்த விஷயம் தெரியாது. அவளை நைஸாக கூட்டிகிட்டு போய் கார்த்தி வந்து ரெக்கார்டிங் ரூமுக்கு வந்து விட்டுட்டாப்புல. நீ தான் ஏதாவது கடைசி சந்தர்ப்பம் ஏதாவது கோக்கு மார்க்கு பித்தலாட்டம் பண்ணி அவளை வந்து பாட விடாத லெவலுக்கு தடுக்கணும். ஒன்ஸ் அவள் பாடிட்டான்னா எக்காரணம் கொண்டு தடுக்க முடியாத மொதல் வாய்ப்பு உனக்கு தான் தெரியும்ல, மொதல் வாய்ப்பு பறி போணுச்சுனாலே பாதி வாய்ப்பு பறி போன மாதிரி எதுவாக இருந்தாலும் நீ முடிவு பண்ணிக்க, உன் கையில் விட்டுடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே கோகிலா பாட்டியை வந்து ஐடியா பண்ணி நீ போ பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம வந்து ரூபஸ்ரீ. ஏன் நீ வா அப்படின்னோடனே நான் வந்தேன்னா எல்லா காரியமும் கெட்டு போய்டும், நீ என்ன வயசானவ, உன்னை நேஸ் நேக்கா நாசுக்காக பேசி சென்டிமெண்ட்டாக பேசி உள்ளே போயிடலாம் ஆஃபீஸ்க்குள்ளே அப்படின்னோடனே சரி அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கோகிலா பாட்டி வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. இறங்குனோன்னா பார்த்தோன்னே ராஜா பார்த்துடுறாங்க. வாடி வா, உனக்கு வந்து நாடகமாக ஆடுற வந்திருக்க அப்படின்னோடனே தம்பி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னோடனே என்ன விஷயம் அப்படின்னு தடுத்து நிறுத்துறாங்க. தீபாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அவரை பார்த்தே ஆகணும்னு அவரை ஆசைப்படுறாரு, அதனால் வந்து வா போய் சொல்லி அவளை அழைச்சிட்டு போவோம் அப்படின்னோடனே நிறுத்து, எதுவாக இருந்தாலும் தீபா பாடி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் உன்னை உள்ளே விடுவேன் அப்படின்னோடனே என்ன தம்பி விளாட்றியா, எங்கள் ஊருக்கார பொண்ணு வந்து அவள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பாட்டு பாடணும்னு அவள் வாழ்க்கையை வந்து ஏமாற்ற பார்க்குறீங்களா, அவர் அப்பாவை பார்க்கலன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகி போயிடும் தெரியுமா அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போ உனக்கு என்ன தீபா கிட்டே பேசணும் அவ்வளோதானே, இந்த தீபா கிட்டே பேசு அப்படின்னோடனே கார்த்தி ஃபோன் வச்சுருந்த மாதிரி இவர் ஒரு ஃபோனை எடுத்து வீடியோ காலில் பேசுறியா அப்படிங்கிற மாதிரி காட்டுறேன்னு, பரவாயில்லப்பா வீடியோ காலில் கூட தீபாட்ட பேசுகிறேன், உனக்கு அந்த அளவெல்லாம் கிடையாது, இந்த ஃபோட்டோ தீபா ஃபோட்டோ காட்டுறேன், தீபா ஃபோட்டோ கிட்ட போய் புலம்பிட்டு போயிடு அப்படின்னோடனே என்ன த என்னை பார்த்தா கிண்டலாக தெரியுதானே அப்படின்னா சேச்சா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் தலையில் முட்டிக்கிட்டு த தர தரன்னு ரூபஸ்ரீ பாட்டியை வந்து தர தரன்னு சுற்றுறாங்க. கோகிலா வந்து மயக்கம் வர்ற மாதிரி வர்றோன்னா கட்டையை எடுத்து பலார் பலார்னு அடித்து துரத்தி விட்டுறாப்புல நம்ம ஆள் ராஜா. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தீபா வந்து அவங்க அப்பா கிட்ட பேசணும்னு சொன்னோன்னே அவங்க பேச முடியாமல் அவங்க அம்மா வந்து சமாளித்து கார்த்தி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால சமாளித்து ஒரு வழியாக வந்து தீபாவை பாட வச்சிடுறாங்க இந்த பக்கம்.